Hi hello friends, welcome to Thirumbi Paar channel. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, நல்ல தரமான ஒரு கைக்கறவை மாடு தாங்க விற்பனைக்காக வந்திருக்கு. நல்ல கலர் விழுந்திருக்கு பாருங்க. நல்ல சூப்பரான மாடு. கண்டிப்பாக பிடிச்சிருக்கிற பட்சத்தில் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. அதாவது இந்த மாட்டினுடைய டீட்டெயிலை நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கால்நடைகள் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. அதாவது இந்த மாடு பார்த்தீங்கன்னா 6 பல்லு ரெண்டாம் நீத்து மாடுன்னு சொல்லியிருக்காரு. பல்லு பிடிச்சு காட்டிருக்காங்க. அதையும் நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். நல்ல தரமான மாடுங்க. எந்த ஒரு குறையுமே இல்லை. நல்லா சுழி சுத்தமாக நல்லா தரமாக இருக்குது. மேய்ச்சலுக்கு தண்ணி தீனிக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பரான மாடு. அதே மாதிரி மாடு பார்த்தீங்கன்னா நல்ல பெருங்கூட்டான மாடு. சின்னவங்க பெரியவங்க ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல குணமான மாடுங்க. கயித்தை விட்டுட்டா கூட அது மேய்ஞ்சிட்டு கரெக்டாக வந்துடும். ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல சாதுவாக இருக்கக்கூடிய அழகான ஒரு பால் மாடு. இதோட கறவை திறன்னு பார்த்தீங்கன்னா காலையில் 4 லிட்டர் கேரண்டியாக கறக்கும். அதே மாதிரி மாலையில் 3 லிட்டர் கறக்குது. மொத்தமாக 7 லிட்டர் ஒரு நாளைக்கு கறக்குதுன்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக வாங்கிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்ல தரமான பால் மாடுங்க. அதே மாதிரி இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 33,000 ரூபா மட்டும்தாங்க. 33,000 ரூபாய்க்கு நல்ல தரமான பால் மாடு. ஊசி போட்டு 2 மாதம் ஆகுதுன்னு சொல்லியிருக்காரு. இன்னும் செனையா என்னன்னு சொல்லி தெரியல, செக் பண்ணல. 90 நாள் ஆனால் தான் செக் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் வாங்க, மாட்டை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வாங்கிட்டு போங்க. மடியும் பார்த்தீங்கன்னா நல்ல மடி எடுத்திருக்கு. அதாவது பால் கறந்ததுக்கு அப்புறம் தான் வீடியோ எடுத்திருக்காங்க. அப்பயுமே பார்த்தீங்கன்னா மடி நல்ல மடி எடுத்திருக்கு. காம்பு வரிசையும் 4 காம்புமே நல்ல தரமாக இருக்குது. காம்பு வரிசையிலையும் எந்த ஒரு குறையுமே இல்லை. இந்த மாடு இருக்கக்கூடிய அட்ரஸ் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் புளியங்குடி என்ற பகுதியில் தான் இந்த மாடு விற்பனைக்காக இருக்குது. பால் நீங்கள் கறந்து பார்த்தே வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக வாங்கிக்காங்க. நல்ல தரமான கன்று தான். குறைந்த ரேட்டில் தராரு. ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க.